Hi friends, welcome to magic world Kerala lottery guessing. Friends friends நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா குலுக்கல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலோட guessing தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் subscribe பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து subscribe பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும்னா நீங்கள் subscribe பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ண மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா குலுக்கல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலு guessing பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா குலுக்கல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தாறுக்கு நமக்கு எந்த விதமான guessing ஓடுது அண்ட் நமக்கு இப்போ எந்த விதமான ரிசல்ட் வந்தது, எந்த விதமான நம்ம guessing கொடுத்துருக்குறோம் அனி நம்ம இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து காருண்யா ட்ரா நம்பர் த்ரிபிள் சிக்ஸ்க்கு நம்மளுக்கு அடித்த நம்பர் வந்து எட்நூற்றி எழுபத்தி ஆறு ரிசல்ட். சரிங்களா? நான் நேற்று ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு நான் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏழு நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? ஆல் போர்டில் ஏழு நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து A board, B board, C board பொறுத்த வரைக்கும் சரிங்களா, ஏ போர்டில் எட்டு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஏ போர்டில் எட்டு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. அதுக்கடுத்து வந்து ஏழு சொல்லியிருக்கேன், நம்மளை வந்து சி போர்டில் தான் சொல்லியிருக்கோம். அது வந்து நமக்கு பி போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ஆறு வந்து நம்ம நேற்று கணக்கில் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு. சரிங்களா? நேற்று நமக்கு ஆறு கணக்கில் வந்தது, சி போர்டில் கணக்கில் வந்தது. ஆனால் நம்மளுக்கு அந்த விதமாக அதிகமாக வரல. அதுக்கடுத்து வந்து த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எட்நூற்றி எழுவ எட்நூற்றி எண்பத்தாறு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? நம்மளுக்கு அப்படியே ஏசி பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? ஏசி பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து நம்ம எட்டு ஆறு எட்டு ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து ஏழு ஆறு கூட நான் ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், நம்மளுக்கு வந்து நம்ம ஏவியில் கொடுத்துக்கிறோம். அது வந்து ஏவியில் கொடுத்தது வந்து நம்மளுக்கு ஏசியில் அடிச்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பி போர்டில் ஏழு பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து வந்து சி போர்டில் இங்கே நம்மளுக்கு ஜஸ்ட்டில் ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. நான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன், ஏன்னா இது ஃபுல்லாக பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து மிஸ் ஆனால் கூட ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. நான் confirm அதுக்கு தான் போன மாதம் நம்ம அஞ்சு வின்னிங் வின்னிங் வாங்கியிருக்கிறோம். அதனால தான் சொல்கிறேன், தயவுசெய்து சப்போர்ட் பண்ணி முன்னாடி போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா டீம் உருவாக செய்யலாம். அதுக்கு தான் உங்களுக்கு காமெண்ட் கேட்டுனுக்கிறேன். உங்கள் காமெண்ட் உங்கள் கணிப்பில் என்ன வந்தாலும் சொன்னால் மட்டும்தான் நான் வந்து பன்னெண்டு மணிக்கு இல்லை மத்தியானம் ஒரு மத்தியானம் பன்னெண்டு மணி ஒரு மணிக்குள்ளே நான் ஒரு லைவ் வீடியோ போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். சரிங்களா? நான் லைவ் வீடியோ பண்ணோன்னா நீங்கள் வந்து காமெண்ட் விதமாக வந்தால் மட்டும்தான் நான் லைவ் வீடியோ போட முடியும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து பெஸ்ட் நம்பரில் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு கணக்கு வரல. சரிங்களா? இந்த த்ரீ டிஜிட்டலில் மட்டும் தான் நமக்கு ஏசியில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு, நம்பர் ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து எண்பத்தேழு ஏபியில் நம்மளுக்கு அந்த அளவுக்கு கணக்கு வரல. பிசி வந்து எழுபத்தாறு வரல ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து ஏபிபிசிஎஸ் அந்த அளவுக்கு இந்த விக்ட்ரி இல்லைன்னு சொல்லணும். ஆனால் விக்ட்ரி வந்து நமக்கு ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகிடுச்சு, நம்ம தொட்டி போயிடுச்சு நம்மளுக்கு இன்றைக்கி. அதனால தான் நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. உங்களுக்கான எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இவ்வளோ கணிப்பு எடுத்து பண்ணதுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா குழுக்கள் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலோட guessing நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுசாகவே கூட பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம நம்ம பண்ணுறோம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் யாருக்குமே புரியாது. அதனால தான் கேட்குறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் தான் உங்களுக்காக தான் எல்லாமே சப்போர்ட், உங்களுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு எல்லாம் பண்ணுறோம். சரிங்களா? Tamil Nadu power number, Kerala power number வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் ஜீரோ நாலு ஆறு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து support நம்பர் வந்தால் எட்டு வரலாம். அதுக்கடுத்து வந்து A board, B board, C board, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஆறு ரெண்டு எட்டு ஜீரோ, சி போர்டு பொறுத்த வரைக்கும் சாரி பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ எட்டு நாலு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு ஜீரோ ஒம்பது வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு பாருங்கள். சரிங்களா? என் கணிப்பில் வந்து பவர் நம்பர் டிக் நம்பர் வச்சு இப்படி தான் வருது. சரிங்களா? அதே விதமாக த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் த்ரீ டிஜிட்டல் வந்து நம்ம பன்னெண்டு நம்பர் கொடுத்துருந்தோம். இப்போது இப்போ பன்னெண்டு நம்பருக்கு தான் பதினஞ்சு நம்பர் ஆகிட்டோம். இப்போ வந்து பதினஞ்சு நம்பர் தான் கொடுக்குறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஜஸ்ட்டில் கொஞ்சம் தான் மிஸ் ஆகுது. அதனால தான் கொஞ்சம் இன்னும் த்ரீ நம் த்ரீ டிஜிட்டல் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்கிறோம். அதனால தான் வேறு எதுவும் கிடையாது. சரிங்களா? இப்போ அந்த த்ரீ டிஜிட்டல் என்னென்னு பார்க்கலாம். முந்நூற்றி இருபத்தி ஒன்று, நானூற்றி ஐம்பத்தொம்போது, நானூற்றி எண்பத்தி நாலு, ஜீரோ எண்பத்தி ஒன்று, ஜீரோ அறுபத்தி ரெண்டு, நூற்றி ஒம்பது, இரநூத்தி முப்பத்தி ஏழு, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி அறுபத்தொம்போது, எட்நூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பத்தி மூணு, அறுநூற்றி எழுபத்தொன்று, அறுநூற்றி ஆறு, இரநூத்தி மூணு, இரநூத்தி எண்பத்தி நாலு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதினஞ்சு நம்பருமே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம். எல்லாமே முழுக்க முழுசாவே நம்ம பதினஞ்சு நம்பரில் வந்து முப் நம்ம கேரளா நம்பர் பவர் நம்பர் வச்சா கிட்டத்தட்ட வந்து முப்பது நம்பர்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதில் நம்மளுக்கு கணிப்பு அதிகமாக வர நம்பர் வந்து இந்த பதினஞ்சு நம்பர்ஸ். சரிங்களா? பாதிக்கு பாதி பதினஞ்சு நம்பர்ஸ் நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? அதுக்குள்ள பெஸ்ட் நம்பர் வந்து ஆறு நம்பர் எடுக்கிறோம். அந்த ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர் என்னென்னு பார்க்கலாம். இந்த பெஸ்ட் நம்பர் ஆறு நம்பர் பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி அறுபத்தொம்போது, இரநூத்தி எண்பத்தி நாலு, இரநூத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தொன்று, ஜீரோ எண்பத்தொன்று. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நமக்கு வந்து ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த ரெண்டு பாக்ஸ் என்னென்னா முந்நூற்றி இருபத்தொன்று பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்தது வந்து நம்மளுக்கு நாளைக்கு டபுள்ஸ் கூட வரதுக்கு வாய்ப்பாக இருக்குது. டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் ரெண்டு தான் அதிகமாக வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு. அதே விதமாக நாளைக்கு ஆறு கூட திருப்பி கணக்கில் வருது. சரிங்களா? அப்படி கூட பார்க்கலாம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். நம்ம எதுக்கு பாக்ஸ் சொல்கிறோன்னா அது கணிப்பு அதிகமாக வர நம்பரில் நமக்கு ஒரு நம்பர் நம் A B S A board B board C board மாறி மாறி வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகுது. அதனால தான் நமக்கு வந்து பாக்ஸ் போட சொல்கிறோம். அதனால தான் யார் புரியுது எனக்கு எல்லாருக்குமே. அதே விதமாக ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் ஏபியில் ஜீரோ எட்டு இருபத்தி மூணு அறுபத்தி ஏழு நாற்பத்தஞ்சு, பிசி பொறுத்த வரைக்கும் முப்பத்தேழு எண்பத்தி நாலு ஜீரோ மூணு ஐம்பத்தொம்போது, ஏசி பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்று ஜீரோ ரெண்டு அறுபத்தாறு பத்தொம்போது. சரிங்களா? ஏ போர்டில் நம்மளுக்கு வந்து ஜீரோ அதிகமாக கணக்கு காட்டுது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதனால தான் நான் வந்து ஜீரோ தான் அதிகமாக ஸ்ட்ராங்காக கணக்கு எடுத்துக்கிறேன். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறது இது சொல்லுங்கிறேன். யாரும் வருத்தப்பட வேணாம். இன்றைக்கி ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு, நாளைக்கு confirm நம்ம வின்னிங் வாங்கலாம். அதுக்கடுத்து வந்து எல்லாருமே கூட support பண்ணுங்கள் தயவு செஞ்சு. என்னென்னா தயவு செஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா உங்கள் காமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் காமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகுதா இல்லைன்னு காமெண்ட் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். அது இன்னொன்று என்னென்னா உங்கள் கணிப்பில் வந்து ஏ போர்டு இல்லை பி போர்டு இல்லை சி போர்டு எந்த போர்டு பாஸ் ஆனாலும் அது நான் உங்கள் பேரோட இதே சார்ட் விதமாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லென்த்தாக போயினுக்குது. ஆல் the best எல்லாருமே கூட once more all the best. இன்றைக்கி நம்ம ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு, நாளைக்கு confirm பிடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம்.